இதனுடைய ப்ரைஸ் நூற்றி இருபது ரூபா. இதனுடைய ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு.
நூற்றி ஓகே.
ப்ரைஸ் முந்நூற்றி முப்பது. மண்ணிலே வரக்கூடிய வாட்டர் பாட்டில். இது வந்து அலுமினிய கைப்பிடி போட்ட வடை சட்டி. வந்து தண்ணி குழம்பு வைக்கிறாங்க இல்லைங்களா, தண்ணி குழம்புலாம் ஒருத்தர் வைப்பாங்க நான்வெஜ் செய்யும்போது.
ஆ ஆ
சிகப்பு மண்ணில்
ஆ சீக்கிரம் புளிக்காதாங்க்கா?
ஆ சீக்கிரம் புளிஞ்சு போகாதுங்க.
எஸ்.
இதெல்லாம் வந்து டைனிங் டேபிள் செட்டு.
டைனிங் டேபிள்
சமைச்சு டைனிங் டேபிளில் மாற்றி நம்ம வச்சுக்கலாம்.
எல்லாம் கூட வச்சுக்கலாம்.
பாயாசம், தயிர், அவங்களுக்கு தேவையான பருப்பு, ரசம், சாம்பார் அந்த மாதிரி தனித்தனியாக பவுலில் வைக்கிறதுனால நம்ம இது நீட்டாக வச்சிடலாம்.
ஆ ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இதனுடைய ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபா. வாங்கக்கூடிய மண்பாண்டத்துக்கு வந்து நம்ம சில்வர் கரண்டி யூஸ் பண்ணோம்னா மண்ணு பறிஞ்சு வந்துடும் இல்லைங்களா, அதுக்காக வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய மர கரண்டிங்க.
ஆமாங்கக்கா.
மண்ணில் தோசைக்கல்,
மண்ணுலையாங்கக்கா?
மண்ணில் பணியாரக்கல்.
நல்லா இருக்குங்கக்கா.
ம்
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கதிர் இயற்கை மற்றும் பல்பொருள் அங்காடி அங்கே தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணிலேயே செஞ்ச சமையல் பொருட்கள் எல்லாமேங்க. டம்ளர் இருக்குது, தட்டு இருக்குது, தோசைக்கல் இருக்குது, பணியாரக்கல் இருக்குது, மீன் சட்டி இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மண்ணில் செஞ்ச பொருட்கள் வந்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன். பட் இங்கே இருக்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே இருக்குது. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச பொருள்லாம் நிறையா இருக்கும், நீங்களும் வாங்கிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெரைட்டியாக இருக்கக்கூடிய திங்ஸுங்களில் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டி. இது வந்து ரெண்டு டைம் ஹீட் பண்ணுவாங்க.
சரிங்கக்கா.
ஃபஸ்ட்டு டைம் வந்து புகை போட்டுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சோம்னா நமக்கு வந்து மண்ணே இந்த கலரில் வந்துடும். இது மேலே பெயிண்டிங்லாம் கிடையாது, எந்த கலர் கோட்டிங்கும் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. இதனுடைய திங்ஸ் எங்களுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வரதுனால இந்த கங்கு இந்த மாதிரிலாம் உடஞ்சிருக்கு. இது நீங்கள் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரிஜினல் மண்ணு தான். இது மேலே பெயிண்ட் அடிக்கிறதோ மற்றபடி கலரிங் பூசுறது அந்த மாதிரிலாம் எந்த ஐட்டமும் கிடையாது.
ஒரிஜினல். ஓகே
மண்ணே நம்ம ரெண்டு டைம் வேக வைக்கும்போது இந்த கலரில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சட்டி.
ஓகேங்கக்கா.
ஆ என்கிட்ட பிளாக்ல இருக்கக்கூடிய பெரிய சைஸ் சட்டி இது ஒன்று. இது வந்து நல்லா நீட்டாக நம்ம டேஸ்டியாக யூஸ் பண்ணக்கூடிய மீன் குழம்பு சட்டி வைக்கிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அதிலே மீன் குழம்பு சட்டிலே பார்த்தீங்கன்னா இது இன்னொரு மாடல். இது வந்து நாங்கள் எஸ் எஸ் டிசைனில் வரதுனால எஸ் உருளி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
ஆ சரிங்க.
இதுவுமே அந்த மீன் குழம்பு சட்டி மாடலில் வரும்.
ஓகேங்க.
நீங்கள் நான்வெஜ்ஜில் ஏதாவது வந்து தொக்கு வைக்கிறோம், கிரேவி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இது நல்லா கம்ஃபர்டபுளாக யூசேஜாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து எங்களுக்கு ஒம்பது இன்ச்சு கணக்கில் வரும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா ப்ரைஸ் தான் வரும். ஆ முந்நூறுரூவா தான்.
முந்நூறுங்கக்கா. சரி சரி ஓகேங்க.
இது முந்நூறுரூவா ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். இதிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸும் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மினி, பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும்.
இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுறதுங்கக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சின்னதாக ரசம் கம்மியாக வைக்கிறோம், ஒரு சட்னி தாளிச்சிக்கிறோம், ரெண்டு முட்டை இருக்குது நாங்கள் போட்டு கிரேவி மாதிரி மட்டும் பண்ணிக்கிறோம், இவ்வளோ பெருசு வேண்டாம் அப்படின்னாங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். சீசனிங் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் நூற்றி எழுபது ரூபா தான் வரும்.
இது கேஸ் அடுப்புலேயும் யூஸ் பண்ணலாங்க.
கேஸ் அடுப்பில் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ கொண்டு போனதும் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த சாதம் வடித்த தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா போதும்.
ஓகேங்க. ஓகே.
அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிட்டு கேஸில் வைக்கும்போது சிம்மில் வச்சு சமைங்க.
ஓகே.
சிம்மில் வச்சு நீங்கள் இது சமைக்க சமைக்க உங்களுக்கான அந்த எஃபெக்ட் வந்து நல்லாவே வந்துடும். சமைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடியில் ஹீட் ஏறினதுமே நம்ம சமைக்க ஆரம்பிச்சோம்னா போதும். அது கொதிக்க கொதிக்க நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டா கூட இதனுடைய அந்த மண் ஹீட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால கேஸ் அதிகம் செலவாகும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் இருக்காது. நார்மலாக கம்மியாக தான் செலவாகும். எப்பயும் யூஸ் பண்ணுற அந்த அளவுக்கு தான் நமக்கு கேஸ் செலவாகுமே தவிர எக்ஸ்ட்ராலாம் எதுவும் செலவாகாது.
ஓகே.
இதுக்கும் ரொம்ப சின்னதாக இருக்குன்னா இந்த பவுல் இருக்கும். இது அதை விட ரொம்ப சின்னது.
ஆ அழகாக இருக்குங்கக்கா.
ஆ இதனுடைய ப்ரைஸ் நூற்றி இருபது ரூபா. இதனுடைய ஆ இது வந்து அந்த இதுக்கு தான், டிசைன் மட்டும் வேறு.
இது என்ன? இதுவும் அதே மாதிரி யூஸ் பண்ணுறது? டிசைன் மட்டும் வேறையாங்க்கா? ஓகே.
ரொம்ப சின்னதாலாம் கேட்குறாங்கல்ல அதுக்காக.
ஆ ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு கடையிறதுக்கு ரொம்ப சின்னதாக பருப்பு கடையிறதுக்கு, அப்புறம் மற்ற பர்பஸ்க்கு எதுனாலும்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா களி கிண்டலாம்,
ஓ, களியெல்லாம் செய்கிறது.
ஆ களியெல்லாம் கிண்டிக்கிறது.
ஓகேங்க.
ஒரு நம்ம வீட்லேயே சிம்பிளாக வேறு ஏதாவது டிஷ்ஷு செய்கிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன பானைங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதனுடைய ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு.
நூற்றி
இது மேலே இங்கே சவுண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே வாஸ்து பெல்லு.
ஆ சரி சரி.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வந்துடும்.
ஆ இதெல்லாம் அழகாக இருக்கு.
இதெல்லாம் ஆமாம் எல்லாமே வாஸ்து பெல்லு.
ஓகேங்கக்கா.
இது வந்து சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மைல்டாக ரொம்ப மைல்டாக இருக்கும்.
ஆ
உங்களுக்கு இப்போ காற்றடிக்கும் போது சவுண்ட் கேட்கறதுலேயே தெரியும்.
ஆ கேட்குதுங்க.
ஆ இந்த ஸ்டார்டிங் வந்து இந்த சின்ன சைஸ்லேருந்து வரும். இங்கேருந்து உங்களுக்கு சின்னது. இது வந்து ரெண்டு பில் தான். இது வந்து ப்ரைஸ் நூற்றி ஐம்பது.
ஓகேங்க. நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது இதனுடைய ப்ரைஸ்.
ஓகேங்க.
அப்புறம் இதெல்லாம் வந்து வெட்டிவேர் விநாயகர்.
சரிங்கக்கா.
ஆ ஆ வெட்டி வேர்லேயே செய்யறது.
வேர்லேயே செய்கிறது. ஓகே.
நம்ம ஒரு போர்ட்டிகோ இந்த மாதிரி இடத்துங்களை வந்து மாட்டி விட்டுட்டு லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு ஃபேன் போட்டு விட்டோம்னா அதனுடைய ஸ்மெல் வந்து அந்த இடம் ஃபுல்லாகவே பரவிடும்.
ஆ ஓ அப்படியாங்க்கா.
ஆ தண்ணி வந்து நனைச்சி எடுக்கக்கூடாது, ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விடணும்.
வா நல்ல வாசனையாக இருக்குமா? ஆ ஓ, தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி.
ஆ தண்ணி வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஃபேன் போட்டு விட்டோம்னா அதனுடைய வாசம் வந்து அந்த ரூம் ஃபுல்லாவோ அந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கும்.
ஆ
வெட்டி வேருனுடைய அந்த வாசம்.
அப்படியாங்க்கா. பரவாயில்லைங்கக்கா. என்ன ப்ரைஸுங்கக்கா அது?
என்னுடைய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி ஐம்பது. இது வந்து பெருசு ஐநூற்றி ஐம்பது.
ஓகேங்கக்கா. ஐநூற்றி ஐம்பது.
ஆ இதுலேயே வந்து சின்னது இருக்கும்.
ஆ
இதனுடைய ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது. இவ்வளோதான் சின்னது.
ஓகேங்கக்கா.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வாஸ்துக்கு சூரிய பகவான் ஃபோட்டோ ஓட்டுவாங்க. இது வெட்டி வேர்லேயே சூரிய பகவான்.
ஓகேங்கக்கா. எல்லாம் ஸ்மெல் நல்லா வருமாங்க்கா?
ஆ பயங்கரமாக ஸ்மெல் வரும்.
ஓகேங்க.
வெட்டி வேறு அந்த வெட்டி வேருக்கு உண்டான அந்த வாசம் தாராளமாக இருக்கும். மேலே இருக்கக்கூடிய இந்த பானை ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணிக்கு யூஸ் பண்ணுவோம்.
ஆ
அந்த வெய்ய காலத்துலலாம் தண்ணி கூலிங்காக யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாடலு.
ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிறது இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. ஆ ஐநூறுரூவா வரைக்கும் அப்படியே ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது எல்லாமே எங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பாடல் மானைங்க.
ஐநூறு வரைக்கும் இருக்குது. ஆ ஓகேங்கக்கா.
ம் கம்ப்ளீட் அதே தான்.
ஆ சரிங்க.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணிலே வரக்கூடிய வாட்டர் பாட்டிலு.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூறு.
ஓகேங்க.
அதிலே சின்னது இருக்குது. இந்த மாடல் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. ஆ இதனுடைய ப்ரைஸ் நூற்றி எழுபத்தஞ்சு.
அவ்வளோதானாங்க்கா? ஓகேங்க.
ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடசட்டிங்க இருக்குது. வடசட்டியில் வந்து இது வந்து அலுமினியம் கைப்பிடி போட்ட வடசட்டி
அலுமினிய கைப்பிடி.
கைப்பிடி. இதனுடைய ப்ரைஸ் முந்நூற்றி முப்பது.
ஓகேங்கக்கா.
இதிலே வந்து நாங்கள் வாட்டர் பாட்டில் வேண்டாங்க, நாங்கள் டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா இது பாருங்கள், டைனிங் டேபிள் வைக்கிற மாடலில் இருக்குது. இது ஸ்மால் சைஸு, இது பிக் சைஸு. இது இரநூத்தி ஐம்பது, இது இரநூறு. அந்த ரெண்டு ப்ரைஸ்க்குள்ளார இது வந்துடும்.
ஓகேங்கக்கா.
ஓகேங்களா? அதுக்கப்புறமா இது வந்து தண்ணி குழம்பு வைக்கிறாங்க இல்லைங்களா, தண்ணி குழம்புலாம் ஒருத்தர் வைப்பாங்க நான்வெஜ் செய்யும்போது, அதுக்காக இருக்கக்கூடிய சட்டி மாடலில் இந்த மாடல்.
ஆ. ஆ. ஆ சரிங்க. ஓகேங்க. இது எல்லாமே கேஸ்லேயும் வைக்கலாம்.
கேஸில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
ம் கேஸில் உங்களுக்கு அது வைக்கும்போது உங்களுக்கு அதுக்கான கம்ஃபர்டபுள் தாராளமாக இருக்கும்.
ஆ.
இது வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய மீன் குழம்பு சட்டி நானூற்றி பத்து ரூபா வரும் இதனுடைய ப்ரைஸு.
ஆ ஓகேங்கக்கா.
ம் நானூற்றி பத்து.
நானூற்றி பத்து ரூபா. ஆ.
இது பெருசு.
ஆ.
இதில் நான் உங்களுக்கு பிளாக்ல காட்டினால எஸ் மாடல் உருளி, அது சிகப்பு மண்ணில்.
ஆமாங்க. ஆ. ஆ. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து.
இரநூத்தி பத்து தான்.
பத்து. ஆ ம் ஆ
ஓகேங்கக்கா. பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குங்கக்கா. ஓகேங்கக்கா.
இங்கே இருக்கிற இந்த பவுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸில் மூடியோடு இருக்கும். இதெல்லாம் வந்து தயிர் பவுலு.
தயிர் பவுலாங்க்கா?
ம் தயிர் போட்டு நம்ம துவைய வச்சுக்கலாம். மண் வந்து அந்த தண்ணி அப்சர்வ் பண்ணனால தயிர் நல்லா கட்டியாகவே இருக்கும்.
ஆ கெட்டியாக இருக்கும். இந்த தண்ணி விடுறது அந்த ப்ராப்ளம்லாம் வராது.
ஆ கெட்டியாக இருக்கும். தண்ணி விடுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. சீக்கிரம் புளிச்சும் போகாது.
ஓ, சீக்கிரம் புளிக்காதாங்க்கா?
ஆ சீக்கிரம் புளிச்சு போகாதுங்க.
இது பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குங்கக்கா.
ம் ஷைனிங்கோட நல்லா லுக்காக இருக்கும்.
ஆமாங்க்கா, சூப்பராக இருக்குது.
ம் இதனுடைய ரேட் நூற்றி நாற்பது,
இது என்ன ரேட்டுங்கக்கா? நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது ரூபா. ஆ இந்த இது
ஓகேங்க்கா. ஓ, இது மூடியோட கொடுத்துட்றாங்கக்கா.
ஆ மூடியோடைய இங்கே பாருங்க, இந்த மூடியோடையே வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க்கா.
ம் இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா சின்ன சைஸு, அந்த இதில் சின்ன ஸ்மால் பாட்டு.
ஆ. ஆ சரி.
டக்குன்னு ஒரு பொங்கல் மட்டும் வைக்கிறோம், நார்மலாக சின்னதாக வச்சா போதும்னா அதுக்கான சின்ன பானை மாடல்.
என்ன ரேட் வருதுங்க?
இதனுடைய ரேட் தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுபா.
ம் தொண்ணூறுரூவா. இதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டைல் குக்கிங் பாட்டுன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வரும். இந்த இந்த மாடல் பாருங்கள், பார்க்கவே லுக்காக இருக்கும்.
ஓ, நல்லா இருக்குங்கக்கா.
கைப்பிடியோட கைப்பிடி ஹேண்டிலோட நல்லாயிருக்கும்.
ஆ.
இதனுடைய ப்ரைஸ் முந்நூற்றி பத்து தான்.
முந்நூற்றி பத்து தான்.
முந்நூற்றி பத்து ரூபா.
ஓகேங்கக்கா.
ஆ அப்புறம் இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஷைனிங் கோட்டோடு இருக்கும், மிஷின் மேடு. இதெல்லாம் வந்து டைனிங் டேபிள் செட்டு, சமைச்சு டைனிங் டேபிளில் மாற்றி நம்ம வச்சுக்கலாம்.
டைனிங் டேபிள். ஆ சரி.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடியோடையே வந்துடும் இந்த மாதிரி
ஆ ஓகேங்கக்கா.
டைனிங் டேபிள் செட்டு.
இது என்ன ரேட் வருதுங்கக்கா?
இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது மூடியோடையே உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
மூடியோடய முந்நூற்றி ஐம்பது தான்.
முந்நூற்றி ஐம்பது தான்.
ஓகேங்கக்கா. நிறைய மாடலில் இருக்காங்கக்கா.
ஆ நிறைய மாடல்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, கீழே ஒரு மாடல் இருக்குது, இந்த இந்த ஒரு பாட் மாடல் இருக்குது.
ஆ, கீழே ஒரு மாடல், மேலே ஒரு மாடல் இருக்குது. ஆ.
இதோ இங்கே பாருங்க, இது ரொம்ப பெருசு, பிரியாணி பாட் மாதிரி.
ஆ ஓகேங்கக்கா.
நம்ம பிரியாணி செஞ்சோம்னா இதுக்கு மாற்றிக்கலாம்.
ஆ, பிரியாணி செஞ்சு சர்வ் பண்ணுறதுக்காக.
அதுலேயே பிளாக் கலரும் இருக்குது.
ஆ சரிங்க.
இதே பார்த்தீங்கன்னா மண்ணில் ஸ்மால் கப்பு. இப்போ நம்ம சமைச்சு வரவங்களுக்கு பரிமாறணும் போது இந்த ஒரு குலோப் ஜாமுனு, பாயாசம், தயிர், அவங்களுக்கு தேவையான பருப்பு, ரசம், சாம்பார் அந்த மாதிரி தனித்தனியாக பவுலில் வைக்கிறதுனால நம்ம இதை நீட்டாக வச்சிடலாம்.
ஆ. இந்த தயிர் எல்லாம் கூட வச்சுக்கலாம். ஆ. ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதனுடைய ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபா. நம்ம சாமி படத்துக்கு சாமிக்கு உண்டான ஏதாவது பிரசாதம் வைக்கிறதுனா கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா.
ம் சாமிக்கு முன்னாடி நாங்கள் பிரசாதம் வைக்கிறோம் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா அப்போவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓகேங்க.
இப்போ எல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடி மாவு கோல மாவு வாங்கிட்டு போகிறதோட சரி, அதிகம் பேருக்கு கோலம் போட தெரியலங்க.
ஆ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட எல்லா வெரைட்டியான அச்சு இருக்குது.
ஓ! இதுவும் இருக்காங்க்கா?
ஆ மேலே இது பண்ணி தேய்ச்சி விட்டுட்டா போதும்.
ஆ.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வரும்.
நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க.
ஒரு பீஸ் என்ன ரேட் வருது?
இதனுடைய ரேட் வந்து முப்பது ரூபா.
ஆ.
இங்கே பெருசாக இருக்கிற இதனுடைய ரேட் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆ. ஓகேங்க்கா.
ம் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
நிறைய மாடல்ஸ் இருக்குது.
இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சாமி படத்துக்கு முன்னாடி போடுறோம் அப்படின்னா ஓம்,
ஓ! ஓம் போட்டது. ஆ ஓகேங்க்கா.
இதில் தாமரைப்பூ இருக்குது, ரங்கோலி இருக்குது, சரவண பவன் போட்டு இருக்குது, ஸ்வஸ்தி மாடல் இருக்குது.
நல்லா ஆ. ஆ.
உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ, எந்த டிசைனில் வேணுமோ நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
இது ஃபுல்லாகவே அந்த டிசைன்ஸ் அந்த மாடல்ஸோடது.
எடுத்துக்க.
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி விளக்குங்க இருக்குது. கார்த்திகை தீபத்துலேருந்து இப்போ கோவிலுங்களுக்கு நாங்கள் கொண்டு போய் தீபம் போடணுங்க, இருபது தீபம், இருபத்தி ஒரு தீபம், பதினோரு தீபம் அந்த மாதிரி தீபம் போடுறதுக்கு அதுக்கு முண்டான வெரைட்டி விளக்கும் இருக்குது.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேல் இதுவாகவே கொடுக்கும்போது இது வந்து பத்து ரூபாய்க்கு ஏழு விளக்கு தருவோம்.
ஓகேங்க்கா. பத்து ரூபாய்க்கு ஏழு விளக்குங்களா?
ஏழு விளக்கு. இது மண் மண் விளக்கு தான்.
ஆ சரிங்கக்கா.
பத்து ரூபாய்க்கு ஏழு தருவோம்.
ஓகேங்க்கா. ஆ.
இது வந்து நாங்கள் பத்து ரூபாய்க்கு பன்னெண்டு கொடுக்குறோம்.
பன்னெண்டு தருவீங்களா பத்து ரூபாய்க்கு?
பன்னெண்டு விளக்கு தருவோம். ஆமாம்.
ஓகேங்க்கா.
ம் ஆ சின்ன ஆமாம்.
நல்லா இருக்குங்க்கா குட்டியாக.
இது இதே வந்து நீங்கள் ஒரு மூட்டையாக எடுக்கிறோம், கடைக்கு எடுக்கிறோம் அப்படின்னாலும் நாங்கள் மொத்தமாகவும் கொடுப்போம்.
ஆ. ஆ.
ஆயிரம் விளக்கு, ஐநூறு விளக்கு அந்த மாதிரி தருவோம்.
ஓகேங்க்கா. ஓ! அந்த மாதிரி நிறையாவும் கொடுப்பீங்க.
இதில் வந்து ஆ இதில் வந்து நீங்கள் ஆயிரம் விளக்கு ஐநூறு விளக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா எழுநூறுவா எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த ப்ரைஸ் மாதிரி உங்களுக்கு வரும்.
ஆ. ஓ! அப்படியா? இன்னும் ரேட்டு குறையுங்க.
ஆ இன்னும் ரேட் உங்களுக்கு குறையும்.
ஓகேங்க்கா.
அப்புறம் இது வந்து ரெண்டாம் நம்பரு.
இது ரெண்டாம் நம்பர்.
ஆ நாங்கள் சொல்கிற மாடல் இது ரெண்டாம் நம்பர் விளக்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு பத்து தருவோம்.
ஓகேங்க்கா. பத்து ரூபாய்க்கு பத்து. ஓகே.
பத்து ஒரு விளக்கு ஒரு ரூபா கணக்கு தான் உங்களுக்கு வரும்.
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு எட்டு விளக்கு தருவோம். மூணாம் நம்பர்னு சொல்லுவோம்.
ஓகேங்க்கா. ஆ.
ம்
இப்போ கடையில் வியாபாரம் பண்ணுறவங்க கூட உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் ஹோல்சேலில்.
ஆ எங்ககிட்ட இதுன்னு சொல்லி வந்து எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது நாலாம் நம்பர் சைஸு.
நாலாம் நம்பராங்க்கா?
நாலாம் நம்பர் இது வந்து பத்து ரூபாய்க்கு ஆறு தருவோம். இது வந்து அஞ்சாம் நம்பரு பத்து ரூபாய்க்கு நாலு தருவோம்.
ஆ சரி. பத்து ரூபாய்க்கு நாலு.
ஆமாம். நீங்கள் வெளிப்பக்கம் இதுவாக இருந்துச்சுன்னா அது ஒரு விளக்கே உங்களுக்கு மூணு ரூபா நாலு ரூபா மினிமம் அஞ்சு ரூபா கூட வந்துடும்.
சரிங்கக்கா. ஆ. ஆ ஓகே.
நாங்கள் பத்து ரூபாய்க்கு நாலு கொடுக்குறோம்.
பத்து ரூபாய்க்கு நாலு தரீங்க.
ம் இல்லை கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னாங்கன்னா இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும்.
ஓகேங்க்கா. ஆ.
இது ஒரு பீஸ் ஏழு ரூபா.
ஒரு பீஸ் ஏழு ரூபா.
ஏழு ரூபா அது உங்களுக்கு ஒரு பீஸ் ஏழு ரூபா வரும்.
ஓகேங்க.
அதே மாடலில் இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபா.
ஒரு பீஸ் இருபத்தஞ்சி. நல்லா பெருசாக இருக்குங்கக்கா.
இருபத்தஞ்சு ஆ பயங்கர பெருசு.
ஓகேங்க்கா.
ரொம்ப நேரம் தீபம் போட சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாங்க்கா.
அப்புறம் மூணு நாள் நாலு நாள் வீட்டில் அணையா தீபம் மாதிரி இருக்கணும்.
ஆ அணையாத இருக்கணும் அப்படின்னு.
அந்த மாதிரி போடுறதுக்குலாம் உங்களுக்கு இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆ. ஓகேங்க்கா.
நல்லா ஒரு அதிகமாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டோம்னா மூணு ரெண்டு மூணு நாளைக்கு தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஆ. அணையாமல் பார்த்துக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஆ இதை வந்து நாங்கள் ஸ்டாண்டு விளக்குன்னு சொல்லுவோம்.
ஓகேங்க.
ஒரு முக ஸ்டாண்டு விளக்கு.
ஸ்டாண்ட் விளக்கு.
ம் இந்த மாடல் வந்து இந்த நான் இப்போ உங்களுக்கு காட்டின ஸ்டாண்டு விளக்குலேயே இது சின்னது.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா.
ஆமாம், ரெண்டுமே உங்களுக்கு வச்சு பார்க்கும்போது கம்பேரிசன் நல்லாவே தெரியும்.
சின்னதாங்க்கா? ஆ ஆமாங்க்கா.
ம் ஆமாம்,
குட்டியாக இருக்குது. ஓகேங்க. இது எவ்வளோங்க்கா?
அது ஆறு ரூபா ரூபா.
நல்லாயிருக்கு.
ம் இது வந்து செம்பருத்தி பூ விளக்கு.
செம்பருத்தி பூ விளக்கா?
செம்பருத்தி பூவில் வரக்கூடிய அந்த விளக்கு.
இது என்னங்க்கா நிறைய திரி போட்டுக்கலாமா?
இது நீங்கள் அஞ்சு தீபம் போடுறதுனாலும் போடலாம், இல்லை ஒரு சைடு மட்டும் ஒரு தீபம் போட்டு ஏற்றுனாலும் ஏற்றிக்கலாம்.
ஆ. நம்ம விருப்பப்படி போட்டுக்கலாம்.
நம்மளுடைய விருப்ப இதுபடி தான் இதை நம்ம தீபம் போட்டுக்கலாம்.
ஓகேங்க்கா.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம் ஸ்டாண்டு விளக்கு.
அஞ்சு மதர் ஸ்டாண்டு.
அஞ்சு முகம் சின்னது. இதனுடைய ரேட் பத்து ரூபா.
ஆ சரி. பத்து ரூபா.
ம் இதுலேயே பெருசும் இருக்குது, அது நீங்கள் அந்த சைடு வந்து அப்புறமா.
ஆ. ஆ ஓகேங்க்கா.
இது வந்து இன்னும் இன்னொரு மாடல், ஹார்டின் ஷேப்பில்.
ஆ ஹார்டின்ஸ் இருக்குங்கக்கா. நல்லா இருக்குங்கக்கா அது.
ம் அடுப்பு இதை பாருங்க, மினி அடுப்பு, ஸ்மாலு.
ஆ சரிங்க. இந்த அடுப்பு என்ன ரேட் வருதுங்கக்கா?
இந்த அடுப்பு வந்து உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா தான்.
நூற்றி இருபது ரூபா தான்.
நூற்றி இருபது தான் இந்த அடுப்பு.
ஆ.
நம்ம இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், வீட்டு பக்கத்துலேயே ஒரு கோயிலாண்ட போய் பொங்க வைக்கிற போது கல்லுக்கு தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த அடுப்பு நம்ம கொண்டு போனோம்னாலுமே மினி அடுப்பு தான்.
ஆ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேங்க்கா.
ஸ்மாலு, எந்த நல்ல பெரிய சைஸ் இருக்கிற அளவுக்கு உண்டான அந்த பானை அளவு வரைக்கும் நம்ம வச்சு இதில் நம்ம மேனேஜ் பண்ணி பண்ணி சமைக்கலாம்.
வச்சுக்கலாம்.
நமக்கு இது நல்ல கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்.
ஓகேங்க்கா. ஆ கல் தேடிட்டு இருக்க தேவையில்ல.
ஆஹா, கல்லே தேடிட்டு இருக்க தேவையில்ல. இது பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு மாடலில்.
ஆ சரி சரிங்கக்கா.
ஆ மண்ணுலேயே குத்து விளக்கு மாடல்.
மண்ணிலே குத்து விளக்கு மாடல். ஓகேங்க்கா.
ம் அதனுடைய ப்ரைஸ் இருபது ரூபா.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா? இருபது.
ம்
ஓகேங்க.
இது வந்து பஞ்சகாவிய சாம்பிராணி அண்ட் பஞ்சகாவிய விளக்கு.
ஓ பஞ்சகாவிய விளக்குங்கக்கா?
ஆ நாட்டு மாட்டினுடைய சாணம், பால், தயிர், நெய், அந்த மாதிரி அதனுடைய அஞ்சு பொருளை மட்டுமே எடுத்து யூஸ் பண்ணக்கூடியது.
ஆ ஆ. ஓ ஓகேங்க்கா. ஆ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம்.
ஓ அதனால தான் இது என்னது பஞ்சகவ்யம்.
ஆ இதனுடைய இதில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா எரிஞ்சிரும்.
ஓகேங்க்கா. ஆ.
எண்ணெய் இருக்கிற வரைக்கும் எரிஞ்சு இந்த விளக்கும் எரிஞ்சிரும்.
ஆ சரி. ஆ. ஓ விளக்குமே எரிஞ்சிரும்.
விளக்கு எரிஞ்ச பின்னாடி இது நம்ம எடுத்து திருநீர் மாதிரி நம்ம தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ அதை திருநீராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
திருநீராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ரெண்டு யூஸ் இருக்குது.
ஆ ரெண்டு யூஸ் இருக்குது. இதில் எங்களுக்கு இது விளக்கா வேண்டாம், எங்ககிட்ட கப்பு சாம்பிராணியே கொடுனாலும் எங்ககிட்ட கப்பு சாம்பிராணியே இருக்குது.
ஆ சரி சரிங்கக்கா. ஆ. ஆ சரிங்கக்கா.
ஆ இது இங்கே இருக்குது பாருங்க சாம்பிராணி.
பரவாயில்லைங்கக்கா, எல்லாம் நல்லாயிருக்கு.
ம் ஆ இது வந்து சங்கு விளக்கு.
சங்கு விளக்கு. ஓகேங்கக்கா.
அப்புறம் இது வந்து தாமரைப்பூ விளக்கு.
தாமரைப்பூ விளக்கு.
ம்
சரிங்கக்கா.
இது குபேரர் விளக்கு.
ஓகேங்க.
குபேர தீபம் போடுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான குபேர விளக்கு.
ஆ ஆ. குபேர விளக்கு.
ம் இது வந்து சக்கரம், அது சங்கு, இது சக்கரம்.
ஆ இது சக்கரம்.
ம் இந்த கடவுள் இதுக்கு போடக்கூடிய அந்த மாடலில் வரக்கூடிய தீபங்களில் இதெல்லாம் வந்து கலர் இருக்குது, கலரும் இருக்குது, டிசைன் இருக்குது.
ஓகேங்கக்கா. ம்.
இது வந்து மாங்காய் தீபம், இது வந்து பூ தீபம், அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது.
ம். ஓகே. சரிங்கக்கா.
அப்புறம் இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வைக்கிற மாதிரி.
ஓ மணி பிளான்ட்டாங்க்கா?
ஆ மணி பிளான்ட் நீங்கள் இது வச்சுக்கலாம்.
ஓகேங்க்கா.
இதில் ஒவ்வொரு மாடல் இருக்குது, ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப வாகனத்துலேயும் மணி பிளான்ட் மாடல் இருக்கும்.
ஓ இதுலேயும் மணி பிளான்ட்டுங்களா?
ஆ மணி பிளான்ட் தான் இருக்குது.
ஓகேங்க்கா.
இதுவுமே மணி பிளான்ட் மாடல் தான்.
ஆ.
நம்ம மணி பிளான்ட் வைக்கிற டிசைன்ஸ் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம மணி பிளான்ட் வச்சுக்கலாம்.
நல்லா இருக்குங்கக்கா. ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க தம்பி. டிசைனு அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஒவ்வொன்றும். ஆ சரிங்கக்கா.
நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது அந்த மாதிரி பா மாறும்.
ஆ ஓகேங்க.
இதுலேயே பாருங்கள், இந்த யானையும் இருக்குது.
ஓ ஓகேங்க்கா.
ம் ஆ மணி பிளான்ட் மாடல் தான் இந்த.
இதுவும் மணி பிளான்ட். ஓகேங்க்கா.
அப்புறம் இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய மண்பாண்டத்துக்கு வந்து நம்ம சில்வர் கரண்டி யூஸ் பண்ணோம்னா மண்ணு பறிஞ்சு வந்துடும் இல்லைங்களா?
ஆமாங்க்கா.
அதுக்காக வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய மரக்கரண்டிங்க, மரக்கரண்டியும் இருக்குது.
ஓ மரக்கரண்டி இருக்குது. சரி சரிங்கக்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஆ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமாங்க்கா?
ஆ உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
ஓகேங்க்கா.
இங்கே பாருங்கள், தோசை கரண்டியுமே இருக்குது.
ஆ புரியுது. ஓ தோசை கரண்டி வச்சுருக்கீங்க.
எங்ககிட்ட மண் தோசைக்கல் இருக்குது. இங்க பாருங்க, மண்ணில் தோசைக்கல்.
ஓகேங்க்கா. இது எப்படிங்க்கா கொண்டு வந்து யூஸ் பண்ணலாமாங்க்கா?
ஆஹா சீசனிங் பண்ணி தான்.
ஆ சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
அதான் இந்த சாதம் வடிச்சது, அப்புறமா அதிகமாக விளக்கெண்ணெய் தடவி எடுத்து புளி வெங்காயம் அந்த மாதிரிலாம் தேய்ச்சி எடுத்து ஒரு ரெண்டு மூணு டைம் தோசை ஊற்றினோம்னா இதுவாகிக்கும்.
ஆ ஆ
அப்புறம் பழக்கிட்டோம்னா நமக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு சௌரியமாக வந்துடும்.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா.
ம் இதனுடைய ப்ரைஸ் இரநூத்தி இருபத்தஞ்சுங்க.
என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா? இரநூத்தி இருபத்தஞ்சி.
ஆ எங்ககிட்ட பணியார கல்லும் இருக்குது.
ஓகேங்க. மண்ணுலையாங்க்கா?
மண்ணில் பணியாரக்கல்.
நல்லா இருக்குங்கக்கா.
ம்
இது பார்த்தா மண்ணில் செஞ்ச மாதிரியே தெரிலங்கக்கா.
ஆ மண்ணில் வரக்கூடிய பணியாரக்கல். இதனுடைய ப்ரைஸ் இரநூத்தி எழுபத்தஞ்சு.
ஓகேங்க்கா. இரநூத்தி எழுபத்தஞ்சி.
ஓகேங்களா? இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா மண்ணில் செய்யக்கூடிய பணியாரக்கல் இது.
ஓகேங்க்கா. ஆ
ஆ இதில் பார்த்தீங்கன்னா சென்டராக திரி போட்டுட்டு நம்ம சுற்றியும் எண்ணெயை ஊற்றிட்டு தீபம் போட்டோம்னா சென்டரில் மட்டும் தீபம் எரியும்.
ஆ
இதை வந்து நம்ம எந்த மாடலுக்கு வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். இந்த இப்படி ஆ தாழம்பூ ஃப்ளவர் ஓப்பனில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஆ
இல்லை நம்ம க்ளோசிங்கும் கொடுத்துக்கலாம்.
ஓகேங்க்கா.
ம்
இது என்ன ரேட் வருங்கக்கா?
இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா.
இரநூத்தி இருபத்தஞ்சி. ஓகேங்க்கா.
இருபத்தி அஞ்சு. அப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மாடை மாதிரி இப்படி தொங்க விட்டுக்கலாம். லாக் போட்டு லாக் போட்டு தொங்க விட்டுட்டு தீபம் போட்டுக்கலாம்.
ஆ சரிங்க. தங்கக்கா. ஓகேங்க.
ஆ இதுலேயே மூணு நாலு வெரைட்டி மயில் மாடல் இருக்குது. இங்கே பாருங்க,
ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
இதுதான் எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்டார்டிங் சின்ன வடசட்டி.
ஆ நல்லா குழி குழியாக இருக்குங்கக்கா.
ஆ குழியெல்லாம் நல்லா ஆழமாகவே உங்களுக்கு நல்ல யூஸா யூசேஜாக இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
இதனுடைய ப்ரைஸ் இரநூறுவா.
இரநூறுபா.
ஆ இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸும் இருக்குது.
ஓகேங்க்கா.
ஆ
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இதனுடைய ப்ரைஸ் வந்து முந்நூறுரூவா.